ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக சமைச்சதுக்கப்புறம் எல்லார் வீட்லேயுமே ஸ்டவ் வேணுமோ இப்படி தான் இருக்கும். எண்ணெய் இருக்கும், அப்புறம் சிந்தி செதறி இருக்கும். இதில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஈரத்துணி வச்சு துடைப்போம், இல்லை ரொம்ப எண்ணெயாக இருக்கா சோப்பு போட்டு துடைப்போம். இன்ஸ்டண்ட்டாக க்ளீன் பண்ணுறதுக்கு டக்குன்னு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். கடையில் வந்து காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்ப்ரே பாட்டில், அதில் வந்துட்டு நம்ம ஒரு லிக்விட் சோப், அது வந்து பாத்திரம் தேய்க்கிறது, துணி துவைக்கிறது எதுவாக இருந்தாலும் சரி, லிக்விட் சோப் கொஞ்சமாக நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வெனிகர் ஆட் பண்ணிக்குவோம். கடையில் வெனிகர் எல்லா கடையிலையும் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அதை ஆட் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி டைலூட் ஆகிறதுக்கு, அவ்வளோதான். இதை மூணையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சமைச்செல்லாம் முடிச்சிடுறோம் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டவ் மேலே இதெல்லாம் அடித்து நம்ம தொடச்சோம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப க்ளீனாகும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி கட்டின லஞ்செல்லாம் ஒரு ஓரமாக எடுத்து வச்சு இந்த மாதிரி ஸ்ப்ரே அங்கங்கே அடிச்சு போட்டு ஒரு தொட தொடச்சிட்டு நான் கிளம்பிட வேண்டியதான். நீட்டாக இருக்கும். இது டைனிங் டேபிள், அதுக்கப்புறம் டிவி, அப்புறம் ஃப்ரிட்ஜு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு நீட்டாக தொடச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப பெரிய ஒரு சிரமம் ஒன்றும் கிடையாது இல்லையா, ஈஸியாக கிடைக்கிற பொருள் தானே. அதை வச்சு ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மி. ஸோ அதனால தான் நான் சொல்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு ஸ்டவ் ஆனில் இருக்கும்போது நீங்கள் பயன்படுத்த வேணாம். அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்துட்டு இதில் வந்து உங்களுக்கு வாசமாக இருக்கணும், அந்த ஸ்டவ் அந்த ஏரியாலாம் அப்படி வாசமாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கம்ஃபர்ட்டோ இல்லைனா எசென்ஷியல் ஆயில் ஏதாவது ஒரு ஃப்ளேவர் இருந்துச்சுன்னா அந்த ஃப்ளேவர் கூட ரெண்டு மூணு ட்ராப் ஊற்றிக்கிட்டு அப்புறம் க்ளீன் பண்ணலாம். எனக்கு அது தேவைப்படலை, நான் செய்யலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஹேண்டியான ஒரு க்ளீனர் ரெடி ஆகிடுச்சு உங்களுக்கு. இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye.